ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை ரெஸ்ட்டாக ஒரு ரெஸ்ட்டு டைம் கொடுப்போம் நாங்கள் ஆக்சுவலாக அந்த டைமில் இறங்கி போயிட்டாங்க சாப்பிடுறதுக்கு உள்ளே யாருமே ஒர்க்கர்ஸ் யாருமே கிடையாது ஒரு பதினோரு மணி பதினொன்று பத்து அந்த டைமில் ஐக்கிஎஃப் லைன் அதாவது இண்டிஜுவல் குயிக் ஃப்ரோஸுங்க ஃப்ரிட்சிங் லைன் ஐக்கிஎஃப் லைன் ஒன்று இருக்குது அந்த இடத்துல ஏசி ஒரு ஏசியினுடைய ஒயர் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி லேசான என்ன சொல்கிறது தி கசிவு தி கசிவு மின் கசிவு ஏற்பட்டதுனால அது என்ன ஆச்சுன்னா அது மேலே எல்லாம் பஃப் பேனல் அது என்ன சொல்கிறேன் இன்சுலேஷன் பஃப் பேனல் போட்டிருக்கு பார்த்தீங்களா அந்த தீ கசிவு வந்து பஃப் பேனலில் ஏறிடுச்சு பஃப் பேனல்ல என்னவுன்னா பஃப் பேனலில் அந்த கசிவு பட்டவனால் அந்த கசிவு பட்டதும் புகை மண்டலம் ஆகிடுச்சு புகை மண்டலம் ஆனதுனால இரவு நேரங்களில் நேற்று இரவு ஆச்சுன்னா காற்று அடிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்க காற்று அடிக்கிறப்போ அந்த புகை மண்டலம் தீமாய் பரவி அந்த அப்படியே இறங்கி கீழே வந்துடுச்சு ரெஸ்ட் ரூம் லேடிஸு சாப்பிட போனாங்க பார்த்தீங்களா அந்த ரெஸ்ட் ரூம் வரைக்கும் அப்படியே பரவிடுச்சு பிள்ளைங்க என்ன பயந்து போய் ஏதோ புகை வருதுன்னு பயந்து போய் ஆளுகளுக்கு சத்தம் போட்டுட்டு எல்லாம் உள்ளே கெஸ்ட் ஹவுஸுக்கு உள்ள ஓடிட்டாங்க அதில் ஒன்று ரெண்டு பிள்ளைங்க கீழே விழுந்ததில் பயந்து கீழே விழுந்ததில் அந்த புகை சொபிஸ்கேஷன் ஆகி மூச்சு திணறல் மாதிரி வந்தது அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த லேடிஸை உடனே இமிடியட்டாக ஒரு ஆம்புலன்ஸை கா ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டோம் அதில் அந்த அருள்ராஜ் ஹாஸ்பிட்டல் விஏவிஎம் இன்னொன்று ராஜ் இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நாலஞ்சு லேடிஸு அனுப்பிவிட்டோம் நைட்டு பாதுகாப்புக்காக அனுப்பிவிட்டோம் அனுப்பி விட்டவங்க திருப்பி வந்து ஒரு மூணு நாலு வண்டி ஃபயர் சர்வீஸு உடனே வந்துட்டாங்க அத்தியமுக்கால் போல் ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க சாரி பதினொன்றரை மணி போல் ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க இந்த கார்னர் அந்த கார்னர் மூணு சைடு வந்து நீராக இம்மிடியேட்டாக கண்ட்ரோல் கொண்டு வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் கொண்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னா அந்த புகை மண்டலம் அப்படி இருந்தது பார்த்துங்க மண்டலம் ஒரு ஒரு ரெண்டு மணி போல் எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு கிளியர் ஆனால் நல்லா தண்ணி அடிச்சு எல்லாம் வாஷ் பண்ண பிறகு கிளியர் ஆகிடுச்சு

ப்ராப்ளம் ஏன்னால் உள்ளே போய் அனுப்புங்க அதனால் நம்ம இந்த இது சிப்காட்லேருந்து ரெண்டு வண்டியும் ஓட்டப்படாடத்துலேருந்து ஒரு வண்டியும் சாகுபுரத்துலேருந்து ஒரு வண்டி வண்டி மொத்தம் நாலு வண்டி வந்தது அது போக இங்கேயோ நம்ம லோக்கல்லேருந்து வந்து மொத்தம் ஐந்து தீவனுக்கு வந்து நடந்து போய் எல்லாம் கன்ட்யூட்டராக ஸ்டாப் பண்ணிருது அவனு இல்லை நேரம் தெரியாது நைட்டு வர இருந்தோம்னா ரெகுலர் ஒர்க்கர்ஸ் வருவாங்க பார்த்தீங்களா நாங்கள் வந்தவங்க எல்லாரும் திருப்பி அனுப்பி விட்டோம் ஹாஸ்டலில் இருக்கிறவங்கள கூட என்ன பண்ணோம்னா எங்களுடைய ஃபேக்ட்ரி இன்னொரு ஃபேக்ட்ரிக்கு ஷிஃப்டிங் பண்ணிடுறோம் ஃபார் சேஃபர் சைடு தேர் வெரி வெரி வெல் ஷேஃப் ஃபுல் ஷேஃப் ஃபுல் ஷேஃப் இருபத்தி பேர் வந்துட்டாங்க ஆறு பேர் நைட்டு வந்துட்டாங்க அது ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துகிட்டே உடனே இமிடியேட்டாக வந்துட்டாங்க சார்

சிலிண்டர் லீக்கேஜ் எதுமே கிடையாது அமோனியா லீக்கேஜ் எதுமே நீங்க யாரும் நிக்க முடியாது 100% அமோனியா லீக்கேஜ் கிடையவே கிடையாது யாரும் நிக்க முடியாது அது ராங் இன்ஃபர்மேஷன் அது சார் இப்போ அதிகாரி என்ன பண்றாங்க அதிகாரியும் வந்து எங்க பண்ணிட்டு இருக்காங்க என்ன நடந்துது தீ விபத்து நடந்த இடத்த பாத்துட்டு இருக்காங்க பாத்துட்டு இருக்காங்க உள்ள வர்க்கர்ஸ் எல்லாம் சேஃபா இருக்காங்களான்னு பாத்துட்டு இருக்காங்க விடுமுறை விட்டுருக்கா ஆளுநர் வாங்க சார் விடுமுறை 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 நடக்கல